அந்த கோயிலை பார்த்தோன்னு அறியாமலே எனக்குள்ள ஒரு ஆற்றல் இருக்கிறாங்க.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். சித்தர்கள் தொடர்பான பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்து கொள்ள நம்முடன் இணைந்திருக்கிறார் தென்காசி மாவட்டம் ஜோதிடர் வாழும் சித்தர் திரு முத்துக்குமாரசுவாமி தென்னவன் சுவாமி அவர்கள். அவருடன் பேசலாம்.
itamilthaai நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். சிவபெருமானுடைய கோயில்கள் 54 கோயில் இருக்கு. நாகர்கோயில்ல சிவராத்திரிக்கு சிவ ஓட்டம்னு சொல்லுவாங்க. 54 சிவ ஓட்டம்னு பேர். திருநந்திக்களம் அப்படின்னு பேரு. இந்த கோயில் ஒரு திருநந்திக்களம் அப்படின்னு பேர். அந்த பேரை நாங்க கேட்டது அந்த கோயிலுக்கு நான் போனது இல்லை. சமீபத்துல ஒரு 2 மாசத்துக்கு முன்னால நான், என்னுடைய சகோதரி அம்பியா, என்னுடைய வைத்தியர் மோகன், நாங்க 3 பேரும் போயிருந்தோம். அந்த கோயிலை பார்த்தோன்னு அறியாமலே எனக்குள்ள ஒரு ஆற்றல், எனக்குள்ள ஒரு ஈர்ப்பு வந்து அந்த கோயிலை பக்கம் ஓடனேன். ஒண்ணு அங்க ஒரு பெரிய மலை, மலை மேலே ஏறியாச்சு. நல்ல மழை நேரம், சாயந்தரமான நேரம். இவங்க என்ன காணும்னு அகத்திய பெருமானம் வேண்டுதாங்க. இது நடந்தது உண்மையான செய்தி, சத்தியமான செய்தி. இன்னும் நீங்க போய் பார்க்கலாம், திருநந்திக்களங்கிற ஊர்ல அகத்தியால் செய்யப்பட்ட குடவரை கோயில் இருக்கு, சிவலிங்கம் இருக்கு, அகஸ்தியர் பூஜித்து உட்கார்ந்த இடம் அப்படி இன்னும் இருக்கு. அகஸ்தியருடைய திருமேனி இன்னும் அப்படியே இருக்கு அங்க. சரியா? அங்க அந்த மலை கிட்ட போன அந்த குகைக்கு மேல ஒரு 100, 150, 180 அடி உயரத்துக்கு மேல ஒரு பாறை. அந்த பாறை மேல ஏறி பார்த்தா அகத்தியர் கால் பதித்த இடமும், ஒரு கால் இங்க இருந்தா 10 மீட்டருக்கு அந்த பக்கம் ஒரு கால், 2 கால் பாத தடங்களும், வாகை மரம்னு சொல்லக்கூடிய வாகை மரத்துல அகத்தியனுடைய திருமேனியும் இருக்கு. ரொம்ப அருளான இடம். அங்க போய் நான் வணங்கின பிற்பாடு என்னுடைய காட்சியில நிறைய அற்புதங்கள் அந்த இடத்துல கண்டிருக்கிறேன். அதாவது இந்த கலியுகத்துல என்னமெல்லாம் நடக்கும், என்னமெல்லாம் அழிவை இந்த மக்கள் சந்திப்பாங்க, அந்த அழிவிலிருந்து எப்படியெல்லாம் மக்களை காப்பாற்ற வேண்டும் என்கிற செய்தியை அகத்தியர் சொல்லியிருக்கிறார். சத்தியம். நான் இதை அடுத்த விஷயத்துல உங்களுக்கு சொல்றேன். அந்த பாட்டு, அந்த பாடலுடைய தொடக்கம், முடிவு, எதெல்லாம் செஞ்சா நம்ம தப்பிக்கலாம்ங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு மெஞ்ஞானம் ஒரு பக்கம் இருந்தாலும் விஞ்ஞானம் அதையும் தாண்டி எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க, சொலவு தட்டி பறந்த காலமும் உண்டு, சுட்டுக்குருவி செத்து விழுந்த காலமும் உண்டுன்னு சொன்னாங்க. சுளவு தட்டி பறந்த காலமும் உண்டு, சிட்டுக்குருவி சுருங்கி விழுந்து செத்த காலமும் உண்டுன்னாங்க. எல்லா பக்கமும் டெலிபோனுடைய அந்த கோபுரங்களை வச்சுட்டோம், சிட்டுக்குருவியே கிடையாது. வானத்தில் இருக்கக்கூடிய காற்றுக்களை, அந்த மாசுக்களை காப்பாற்றக்கூடிய உயிரினங்கள்ல புள்ளினம்னு சொல்லக்கூடிய பறவைகள், அந்த பறவைகள் பறக்கிற பொழுது அந்த காற்றை சுவாசம் பண்ணி விடுகிற பொழுது வானமண்டலத்தினுடைய ஓசோன் மண்டலம் சுத்தப்படுத்தப்படும் விதி இருக்கு. அதான் பறவைகளை காப்பாற்றக்கூடிய சக்தி நமக்கு இருக்கு. நம்மளை காப்பாற்றக்கூடிய சக்தி பறவைகளுக்கு இருக்கு. அதான் அந்த காலத்திலேயே கருடாழ்வார் பறவை இனம். அதான் மகாவிஷ்ணு வந்து தன்னுடைய வாகனமா வச்சுக்கிட்டார். மயில் முருகப்பெருமான வாகனமா வச்சிருக்காரு. கிளி ஏன் வச்சிருக்காங்க? இந்த புள்ளினங்கள்லாம் வானத்தில் பறக்கிற பொழுது அவருடைய காற்றை சுவாசம் பண்ணி விடுகிற பொழுது நம்ம விட்ட மூச்சு காற்று கார்பன் டை ஆக்சைடு சொல்றாங்க இல்லையா, அது சுத்தப்படுத்தப்படும்ங்கிறது விதி. அதனால அந்த காலத்துல அகஸ்தியர் சொன்னது, சொலவு தட்டி பறக்க காலமும் உண்டு, சுட்டுக்குருவி சுருண்டு விழுந்து சாகும் காலமும் உண்டுன்னாரு. இன்னைக்கு அந்த கோபுரங்கள் வச்சுட்டோம், தொலைபேசி வந்தாச்சு, கதிர்வீச்சு வந்தாச்சு, பறவையினங்கள்லாம் அழிஞ்சுக்கிட்டு வருது. அந்த பறவையினங்கள் அழிகிறதுனாலதான் மரங்களை நிறைய வளர்க்கணும்னு நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நிறைய மரம் வளர்த்துருக்கிறேன். மரங்கள் வளர்க்கிற பொழுது அந்த ஓசோன் மண்டலம் மாறுபடும்னு சொல்றாங்க. இங்கே அவர் சொன்ன பாட்டுல 2 வரிக்குள்ள விஷயம் இருக்கு. அதனால அகத்தியர் நிறைய அந்த இடத்துல எனக்கு சொல்லியிருக்கிறாங்க, கலியுகம் எப்படிலாம் இருக்கும்னு. அங்க போய் நமஸ்காரம் பண்ணும் பொழுது அகஸ்தியராலேயே ஆட்கொள்ளப்பட்டேன். அகஸ்திய பெருமானுடைய அருளை அங்கேயும் நான் கண்டிருக்கேன். தலையாய மகரிஷியில முதல் ரிஷியா உள்ளவர் அகஸ்தியர். அடுத்த சீரங்களை நிறைவுபடுத்திக் கொள்கிறேன். இங்கிருந்து இந்த நந்திக்கிழங்குற இடத்துல இருந்து ஒரு 20 கிலோமீட்டர் டிராவல் பண்ணா தக்கலைன்னு ஒரு ஊர். தக்கலை வெள்ளம்படைன்னு அந்த ஊருக்கு பேரு. மலை சூழ்ந்த இடம். நீங்க பார்க்கலாம், பின்னால் அதை பார்க்கலாம். அதை மலை சூழ்ந்த இடம். ஒரு 14 கிலோமீட்டர் நடந்தே போகணும், கானகத்தே போகணும். மூங்கில், நெடிய மரங்கள், வாகை, உண்ணு, ஈட்டி, நாகத்தி, தோகவத்தி, கருங்காலி, இது போல மரங்கள்லாம் அங்க இருக்கு. அந்த மரத்திலிருந்து வரக்கூடிய காற்று நம்முடைய இருதயத்துக்கு, கண்ணுக்கு, காதுக்கு, நம்முடைய உடம்புக்கெல்லாம் திசுக்களை உயிர்ப்பிக்கக்கூடிய சக்தி உண்டுன்னு அந்த மரங்கள் சொல்றது. மரங்களே சித்தர்கள் தான். அங்க நடந்து போனா ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி இவ்வளவுதான் இருக்கும். இதுக்குள்ள நம்ம கிராஸா தான் உள்ள போனோம். போனா நீர்வீழ்ச்சி மேல இருந்து வரும். அந்த தண்ணியோட கலந்து சர்ப்பங்களும் வரும். சின்ன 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 பாம்புகளும் மேல வரும். ஒரு 150 உயரத்திலிருந்து அந்த தண்ணி வரும். இவ்வளவுதான் இருக்கும். ரெண்டு பக்கமும் பாறை. இது உள்ள போகணும். இங்க பின்னால் அதை பார்த்துக்கிடலாம், ஸ்கிரீன்ல அது ஓடும். அந்த பாறை வழியே உள்ள போனா அற்புதமான ஒரு கங்கை. அகஸ்தியருடைய மனைவிதான் லோபமுத்ரா. அவதான் கங்கையா வந்திருக்கிறா. ஊற்றுக்கண். ஒவ்வொரு ஞானிகளும் ஒவ்வொரு தவசிகளும் புனித நீராடலும் சொல்லுதாங்களா, புனித நீராடுதல். எங்கெங்க ஊற்றுக்கண் நதி தோன்றுகிறதோ அங்க போய் எல்லாருமே குளிக்கணும். அது நம்முடைய பிறவிக்கு, நம்ம உயிருக்கு, நம்ம உடலுக்கு, உடல் சார்ந்த மதி எண்ணங்களுக்கு அது புத்துயிர் கொடுக்கும். சரிங்களா? இங்க அதை மாதிரி வெள்ளமடின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஊற்றுக்கண்ணாக ஒரு அருவி வருது. இந்த அருவிக்கு அகத்தியர் வச்ச பேரு.
அகத்தியர் இதுக்குன்னு ஒரு வச்சிருக்காருல, அவர் சொன்னது கவிழ் தீர்த்தம்னு பேரு. கவிழ் தீர்த்தம்னா கமண்டலத்தை கவிழ்த்து வந்த தீர்த்தம்னு சொல்றாங்க. அகஸ்திய பெருமான் இங்க தவம் பண்றாரு தன் மனைவி லோபமுத்ராவோட. இதற்கும் கந்த பெருமான்னு சொல்லக்கூடிய கந்த புராணத்துக்கு ஒரு தொடர்பு இருக்கு இந்த மலைக்கு. கச்சியப்ப சிவாச்சாரியுடைய வரலாறு. எம்பெருமானாகிய முருகப்பெருமான் திருப்பரங்குன்றத்தில் வானவரை சிறை வைத்த அந்த மலையிலிருந்த நம்முடைய அன்பர்களை தேவர்களை எல்லாம் சிறைமிட்டார். யார் உதவியால? வீரபாகு சேனை முதலியும் உதவினால. இந்த மலையை குடைந்து அங்க இருக்கிற சிவபெருமானையும் பார்வதியும் வணங்கி முருகப்பெருமான் போர் நிறைவு பெறுவதற்கு அருள்வாங்க இடம் திருப்பரங்குன்றம். அங்க மச்சமுனி இருக்காரு, அது பின்னால சொல்லுவேன். அங்கிருந்து திருச்செந்தூர்ல போய் போர் செஞ்சு முடிச்ச பிற்பாடு தேவர்கள் முருகனுக்கு கொடுத்த வாக்குப்படி, பார்வதி பரமேஸ்வரன் கொடுத்த வாக்குப்படி தெய்வ யானையை திருமணம் முடித்து வைக்கிறார்கள். தெய்வ யானையை திருமணம் முடித்து வைத்த பிற்பாடு அவர் முதல் முதலில் அகத்திய பெருமானுக்கு தெய்வ யானையோடு காட்சி கொடுத்த இடம் இந்த இடம். சரிதானா? இந்த இடம் தக்கலை முருகப்பெருமான் கோயிலுக்கு மேல 14 கிலோமீட்டர் இருக்கு. வெள்ளமடைங்கிற கிராமத்துல நாகர்கோவிலுக்கும் திருவனந்தபுரத்துக்கும் போற வழியில. அங்கு பார்த்தால் அப்படியே குடைவரை சிற்பமாக வேல், விநாயக பெருமான், தெய்வ யானை, முருகன், வள்ளிங்க இருக்க மாட்டாங்க. 6:45 நாளிகை பொழுது முருகப்பெருமானை தன் கண்குளிர கண்டு வணங்கிய திருத்தலம் அகத்தியர் வணங்கிய திருத்தலம் இந்த தலம். அங்கே சிவபெருமானுடைய திருமேனி தோற்றத்தோடு சிவலிங்க வடிவமாக அகத்தியர் இருக்கிறார். முருகப்பெருமான், தெய்வ யானை, விநாயகர் கூறிய வடிவேல் இந்த தோற்றத்தோடு அங்க இருக்கிறாங்க. வாய்ப்பிருந்தால் பக்தி சிரத்தையோடு போய் மனிதர்கள் எதை வேண்டி நீங்க போறீங்களோ அதை கொடுக்கக்கூடிய தவவல்ல சேத்திரம். இங்கு களபாபிஷேகம் ரொம்ப முக்கியம். சந்தன அபிஷேகம் செய்து மலர் மாலை சாற்றி இந்த முருகனை வணங்கினால் மிகவும் சிறப்பு. அதுல கீழே வந்தா முருகன் திருமண காட்சி கண்ட மண்டபம்னு ஒண்ணு இருக்கு. அங்கேயும் முருகப்பெருமான் திருமண குலத்தோடு இருக்கிறாங்க. தக்கலை முருகப்பெருமான் 8 அடி 10 அடி உயரத்துல முருகப்பெருமான் கல்யாண குலத்தோட அகஸ்தியரோடு இருக்கிறார். அகஸ்தியருடைய சிறப்பை மீண்டும் சொல்லுவண்ணம் இன்றைய பதிவோடு நிறைவு செய்து கொண்டு அன்பே சிவம். வணக்கம்.